ஹரி ஓம் ஸ்ரீ சத் ஸ்ரீ குருவே நமக. நம்முடைய வாஸ்து டிவி நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Vastu science world research centre மூலமாக நான் உங்களை திரும்பவும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் வாஸ்து Olimuthu G பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸுங்க. அதாவது கண் திருஷ்டிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. வீட்டில் வந்து என்னால் வந்து எதையும் செயல்படுத்த முடியலை, சோம்பல் அதிகமாக இருக்குது, அடுத்தால வந்து எந்த காரியங்களும் தடைகள் அதிகமாக இருக்குன்னா அதில் வந்து கொஞ்சம் அந்த தடைகளை கொஞ்சம் கம்மியாக்கிறதுக்கு அல்லது நீக்கிறதுக்கு ஒரு சின்ன எளிமையான ஒரு டிப்ஸுங்க. இது உங்கள் வீட்டில் உள்ள நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் பண்ணக்கூடியது. எழுதிக்கோங்க. நயம் பால் சாம்பகாணி வாங்கிக்கோங்க. செகட்டையை வந்து உங்களுக்கு வந்து கனலாக்கிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நயம் பால் சாம்பிராணி கூட வெண்கடுகு, வெள்ளை குங்குளியம், நாய்க்கடுகு, அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா மருதணி விதை, இதோட கொஞ்சம் கிராம்பை வந்து தட்டி பவுடராக்கி வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஏலக்காவையும் தூளாக்கி பவுடராக்கி வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சோண்டு பவுடராக இது பண்ணி கொஞ்சம் அது தீ பிடிக்கும். பச்சை கற்பூரத்தை லைட்டாக அதில் சேர்த்துக்கோங்க. வீடு ஃபுல்லாக புகை காட்டுங்க. அதாவது ஒவ்வொரு ரூம்லேயும் நாலு கார்னர்ஸ் காட்டணும். இது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி காட்டிட்டு வந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் காட்டலாங்க. இதை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காட்டி வெளியில் வச்சு கொண்டு போங்க. இந்த புகை வந்து அந்த இடத்துல உள்ள சில நெகட்டிவ் எனர்ஜிகளை வந்து நல்லிஃபை பண்ணி அதனுடைய அந்த ஆகா எனர்ஜிகளை கட் பண்ணிடும். இந்த பொருட்களை நீங்கள் கடையில் வாங்கி பவுடராகி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எவ்ரி ஃப்ரைடே, எவ்ரி டியூஸ்டே அல்ல எவ்ரி சண்டே வீக்லி ட்வைஸாவது போடுங்க. அப்படி ட்வைஸ் போட முடியாத வீக்லி ஒன்ஸாவது பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது நாற்பத்தெட்டு வாரம், வாரத்துக்கு வந்து நீங்கள் மூணு நாள் போடுறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து இப்படி போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தடைகள் விலகும். அதில் உள்ள சில, அதாவது முதல்ல உங்களுக்கு தெளிவு கிடைக்குங்க. அந்த இது என்ன ஆகும்னா வீட்டில் அந்த மாதிரி இதாகும்போது அங்கே வசிக்கக்கூடியவங்களுடைய பாடிகள் அந்த எனர்ஜிகள், நெகட்டிவ் எனர்ஜிகள் அந்த இதாகி அதனுடைய தடைகள் அதிகமாக இருக்கணும். இது வந்து கொஞ்சம் அந்த தடைகளை விளக்கக்கூடிய ஒரு சில வழிமுறைகள். அதுக்கு பிறகு உங்கள் வீட்டினுடைய இதை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா ஃபஸ்ட் எய்டு டிப்ஸ் மாதிரிங்க. ஃபஸ்ட் எய்டு இதை கொஞ்சம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த தடைகள் கொஞ்சம் நமக்கு வந்து கம்மியாகும்.
இதை தொடர்ந்து கொஞ்சம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியும். மீண்டும் நாளை இன்னொரு நல்ல டிப்ஸோடு சந்திக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.